Hi viewers, இந்த வீடியோவில் U G T R B B R T exam பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ந்து வந்து டிஆர்பி தகவல் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா யூஜி டிஆர் பிஆர்டி எக்ஸாமுக்குரிய questions paper with answer key discussion பற்றியும் நம்ம வீடியோவில் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும் எல்லா மேஜருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி மேத்தமெட்டிக்ஸ் மட்டும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இப்போ எல்லா மேஜர் கொஷின்ஸ் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எக்ஸாம் வந்து டேட் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க பிப்ரவரி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலிடாக ஒரு ஒன் மந்த் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மந்த் ஒன் மந்த் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு ரிவைஸ் பண்ணவும் டைம் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கோட ப்ரிப்ரேஷனும் நம்ம ஸ்டடி பிளான் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக, ஆனால் ஸ்டடி பிளான் பண்ணும்போது முழுவாக கம்பல்சரி வந்து அதில் நம்ம கவனம் செலுத்தி நம்ம படித்தா மட்டும் கண்டிப்பாக நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்மளுக்கு எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேஜராக நம்ம பேசிக்காக கொஷின்ஸ் நம்மளுக்கு கேட்பாங்களா இல்லை வந்து ரொம்ப டீப்பாக கேட்பாங்களா ஏதாவது, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது மாதிரி மாடல் கொஷின்ஸ் பேப்பர் டிஆர்பிலும் கிடையாது. சப்போஸ் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டைலில் கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. மார்க் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் அமௌண்ட் கொடுத்து கொஷின் பேப்பர் வாங்கினாலும் சரி, பட் மெட்டீரியல்ஸ் வாங்கினாலும் சரி, எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து ப்ரிப்பேர்டு ப்ரிப்பேர்டாக தான் இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த போஸ்டிங் வந்து போட்டுட்டு இருக்க போட போகிறாங்க எக்ஸாம் வச்சு. அதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் கொஷின்ஸ் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரிவைஸ்டு சிலபஸ் தான் நம்மளுக்கு, அது ரொம்ப முக்கியம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். அதனால நம்ம பேசிக்கான கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்மள எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீப்பான கொஷின்ஸ் தான் நம்மளுக்கு இருக்கும். இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பேஸ் பண்ணி கொஷின்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் நம்மளுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால வந்து ட்ரெண்டிங் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்ம கொஷின்ஸ் இருக்கும். ஏன்னா ட்ரெண்டிங் மீன்ஸ் என்ன அப்படின்னா நம்மளுக்கு ப்ளஸ் டூ லெவல், அகைன் அடுத்து வந்து plus one level, tenth level, ninth level கொஷின்ஸ்லாம் பா சிலபஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் சிலபஸ் தான். யூஜி யூஜி படிக்கிற கேட்டகரி சிலபஸ் தான் அங்கேயே வச்சுருக்காங்க. ஓகே, அந்த பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அதுவே நம்மளுக்கு புரியும். சரிங்களா? ஸோ அதனால வந்து நம்ம ஸ்கூல் சிலபஸ் பார்த்தீங்கன்னாவே நம்ம அதை கம்பேர் பண்ணும்போது காலேஜ் சிலபஸ் வந்து ரொம்ப டெப்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த கம்பேரிஷன்ல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேசிக்கான கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது கடினமானது. அப்ளிகேஷன், ப்ராப்பர்ட்டிஸு, எங்கே போய் நம்ம அப்ளை பண்ணுறோம், ப்ராப்ளத்தை வந்து எப்படி வந்து எவால்வேட் பண்ணுறோம் அப்படின்றத நம்மளுக்கு கொஷின்ஸாக அமையும். இது வந்து மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்து மட்டும் கிடையாது, எல்லா மேஜருக்குமே.
ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா இப்போ இப்போ நடந்து முடிஞ்ச எல்லா எக்ஸாமும் சரி, கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ஆஃப் கொஷின்ஸாக டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம கொஷின்ஸே இருக்குது. நம்ம சிலபஸில் டைரக்டான கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம படிக்கிறத ஒரு விஷயம், ஆனால் பட் அவங்க கேட்கறது, ஆனால் பட் அந்த சிலபஸ்க்குள்ளே தான் இருக்கும். இப்போ ஐகன் வேல்யூஸ் ஐகன் வெக்டார்ஸ் அப்படின்னா டைரக்டா வந்து நான் ஐகன் வேல்யூஸ் ஐகன் வெக்டார்ஸ் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்டைரக்ட் கொஷின்ஸ் வந்து அதில் கேட்டிருப்பாங்க. அப்போ மேட்ரிக்ஸ்லேருந்து ஒரு கொஷின் எனக்கு வே வாங் கொஷின் எடுக்க எடுத்தே ஆகணும் கம்பல்சரி அப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்களோட ப்ளூ பிரிண்ட் மாடலில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க மேட்ரிக்ஸ் கொஷின் கேட்டிருப்பாங்க. ஆனால் பட் அதில் அந்த அந்த மேட்ரிக்ஸ் இருந்து வேற கொஷின்ஸ் ஏதாவது அவங்க கேட்டிருப்பாங்க. அந்த கொஸ்டின் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அது பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸாக நம்மளுக்கு இருக்கும், இல்லை அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸாக நம்மளுக்கு இருக்கும். இதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் மேட்ரிக்ஸ் பொறுத்தளவு. டைரக்டா வந்து நம்ம டிட்டர்மைன் ஃபைன் பண்றது, ட்ரேஸ் ஃபைன் பண்றது, இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்ளிகேஷன் ஓரியன்டாக நம்ம கொஷின்ஸ் கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வேல்யூ வந்து செக் பண்ண சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்து செக் பண்ண சொல்லுவாங்க, இது வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி, எக்ஸிஸ்டபிளா இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படின்ற பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால கண்டிப்பா செக் பண்ண, ஆனால் பட் மேட்ரிக்ஸ்ல இருந்து நம்ம கொஷின்ஸ் வரும், வந்திருக்கும். ஆனால் நம்மளால அந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண முடியாது. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ். அப்போ எல்லா மேஜரும் இன் மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்த இல்லாமல் எல்லா மேஜருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கான கொஷின்ஸை விட நம்மளுக்கு வந்து இது மாதிரி அப்ளிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் அப்ளை பண்ற மாதிரியும் டெப்த்தான ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு கொடுத்து ஒர்க் பண்ற மாதிரியும் அது மாதிரி கொஷின்ஸ் தான் நம்மளுக்கு வரும். அதுதான் நம்மளோட இது. இது வரைக்கும் அப்படிதான் வந்து கொஷின்ஸ் எல்லா எக்ஸாம் வந்து கொஷின்ஸுமே அப்படி பிஜி டிஆர்பி பிஓ எக்ஸாமு ஓகேவா? ஸோ இந்த எல்லா எக்ஸாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் கொஷின்ஸ் வந்து ரொம்ப டீப்பாக வந்து கேட்குற, including TET paper one paper டூன்னே நீங்கள் வச்சுக்கலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்க சிலபஸ் வந்து டென்த்து வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் லெவன்த்து டுவெல்த்து கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஓகே, அதுதான் எக்ஸ்ட்ரீம் லெவல் கொஷின்ஸ். ஓகேவா? ஸோ இப்படிதான் வந்து நம்மளோட கொஷின்ஸ் இருக்கும். இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். நம்ம பேசிக்காக எல்லாம் படிச்சிட்டோம், சிலபஸ் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷனும் எக்ஸாம் ஹால் போகாதீங்க. எவ்வளோ நம்மளால படிச்சு முடிச்சவங்க இன்னும் எவ்வளோ நம்மளால வந்து சர்ச் பண்ணி என்னென்ன படிக்கலாம் அப்படின்றத பாருங்க, ரீகால் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஒரு ஐடியாவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும் தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இந்த வருடம் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆகணும், செலக்ட் ஆகி ஜாப் போகணும். ஸோ அதுக்கான உங்களோட ப்ரிப்ரேஷன் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு வாழ்த்துறை. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.